ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாவல் மீன் வந்து எப்படி வறுக்க வறுக்கலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். மசாலா என்ன சேர்க்கணும்னு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி மீன் கழுவிட்டு மஞ்சத்தூள் தடவி வச்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரி பண்ணிக்கோங்க, அப்போ தான் ஸ்மெல்லு வராது.
மிளகாத்தூள்
ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், நீங்களும் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி கழுவுறப்பையே மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன், அதனால் அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. போட்டுக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா மீனையுமே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் மசாலா வந்து அதில் நல்லா சேர்ந்து நல்லாயிருக்கும் சுவையாக.
ஃபிஃப்டீன் மினிட்ஸ்
அப்படியே இருக்கட்டும், நம்ம வறுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா ஊறிடுச்சு. வாங்க நம்ம வறுத்துக்கலாம். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
நல்லா வறுத்தாச்சு. இப்போ அவ்வளோதான், அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். எல்லா மீனும் இப்படியே வறுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.